T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ புழுவெட்டு ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா அலோபேஷியா ஏரியேட்டான்னு சொல்லுவாங்க. யூஸ்வலா அலோபேஷியானாலே முடி கொட்டுதல் அப்படின்னு தான், முடி உதிர்தல் அப்படின்னா. அலோபேஷியா ஏரியேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் பேட்சா ஒரு குறிப்பிட்ட இடங்களை மட்டும் முடி உதிரும். சிலருக்கு தலையில இருக்கும், ஆஹ் ஆண்களா இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா தாடி பகுதிகள் இருக்கும், உடம்பு பகுதிகளிலும் இருக்கும். அலோபேஷியா டோட்டாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, யூனிவர்சாலிஸ் எல்லாமே இருக்கும். சில பேருக்கு போகும். ஐப்ரோ, கண்கள் போன்றவற்றில், அதாவது கண்ணிமைகள் போன்றவற்றில முடி உதிர்தல் ஏற்படும். சிலருக்கு வந்து அக்யூட்டா அப்பதான் வந்து ஏற்பட்டிருக்கும். என்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு தூங்காம சரியான உணவு முறைகள் ஃபாலோ பண்ணாம இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா சத்துக்கள் குறைபாடு ஏற்படும் பொழுது அவங்களுக்கு இந்த மாதிரி அலோபேஷியா ஏற்பட்டு அந்த இடத்துல முடி கொட்டும். இதுல என்ன நடக்கும்னா மற்ற முடி உதிர்தலுக்கும் இதுலையும் முடி விழுந்துருது பாத்தீங்களா பேட்சா, அந்த இடத்துல உடனே அடுத்து முடி வளராம நம்ம மேல இருக்கக்கூடிய தோல் பகுதியானது மூடிடும். ஸோ அந்த முடி வளர்வதற்குரிய இது உள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும், ஃபாலிக்கல்ல இருந்துகிட்டு தான் இருக்கும். இது மேல வந்து மூடிடுது. ஸோ அந்த இதுனால என்னன்னா அடுத்து அந்த முடி வளராம பாத்தீங்கன்னா அந்த இடத்துல தொட்டு பார்த்தோம்னா வழுவழுப்பு தன்மையா இருக்கும். ஸோ இது மாதிரி அக்யூட் கண்டிஷன். சில பேருக்கு என்ன அப்படின்னா ஷேவ் பண்றதுக்கு சில கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த கெமிக்கல்ஸ்னால அங்க பாதிக்கப்பட்டு முடி அந்த பேட்சா வந்து கொட்டி போகலாம். இல்ல ஏதாவது பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க முடிக்கு, இந்த மாதிரி தலைக்கெல்லாம் முடி வளர்றதுக்கு. அதனால பக்க விளைவுகளா வந்து அலோபேஷியா ஏரியேட்டா அந்த புழுவெட்டு அப்படிங்கிறது வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தற்காலிகமா தான் இப்பதான் இருக்கு அப்படின்னா நார்மலா சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் உப்பு வச்சு இது பண்ணுவாங்க. ஸோ இது மெயின் விஷயம் என்ன அப்படின்னா இந்த உப்பு வச்சு நம்ம தேய்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த சூப்பர்ஃபிஷியலா க்ளோஸ் பண்ண ஸ்கின் மேல வந்துடும். ஸோ வெங்காயம் நமக்கு சின்ன வெங்காயம் ஏற்கனவே தெரியும், முடி வளர்ச்சியை வந்து தூண்டிக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். இல்ல நார்மலா குமட்டிக்காய் அப்படின்னு இருக்கும். ஸோ குமட்டிக்காய் பாதியா கட் பண்ணி நம்ம தேய்ச்சோம்னாலும் அந்த முடி வளர்ச்சி வந்து ஹெல்ப் பண்ணும். இது இல்லாம சில ஆட்டோ இம்யூன் டிசார்டரும் இருக்கு. தன்னுடல் தாக்கு நோய் எப்படி முடக்குவாதம், சொரியாசிஸ் இந்த மாதிரி வருதோ இந்த மாதிரி நோய் நிலைகள்லையும் என்ன அப்படின்னா ஏற்படும். ஸோ அப்ப உள்ளுற மருந்து யூஸ் பண்ணிட்டு வெளிப்புறமாகவும் குமட்டிக்காயோ இல்லை நெல்லிக்காய் போன்றவற்றை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா நல்ல வந்து ஒரு பலன் தரும். ஆனா உள்ளூர மருந்து எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். சிலருக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெதா வந்துருச்சு, ஒரு டூ டு த்ரீ டேஸ்ல நல்லா பேட்சா கொட்டிடுச்சு, இல்லை அந்த இடத்துல மட்டும் லைட்டா வெள்ளை முடி நனைச்சு கொட்டுச்சு, உடல் பருமன் ஏற்பட்டிருக்கு, மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஹைப்போதைராய்டு பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனுடன் சேர்த்து அதற்கும் சிகிச்சை எடுத்தோம்னா நல்ல வந்து ஒரு பலன் தரும். இது இல்லாம உணவு விஷயத்துல நம்ம என்ன வந்து நல்லா எடுத்துக்கணும் அப்படின்னா இங்க யூஸ்வலா என்ன சொல்றோம், எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்டு கண்டிஷன்ல இருக்கு. அப்ப அவர்களுக்கு பெரும்பாலும் மலச்சிக்கல் போன்றவை இருக்கும். ஸோ அந்த மலச்சிக்கல் இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். அதுக்கு திரிபலா சூரணம். உணவு வகைகள்ல வந்து பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரை போன்றவை வந்து சூப்புகளாக எடுக்கணும். ஸோ அப்ப எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இரும்பு சத்து கிடைக்கும். விட்டமின் பி டுவெல் சத்து நிறைந்த உணவுகளை எடுக்கணும். அது மாதிரி குடிக்கும் தண்ணீரும் தாமிர பாத்திரத்துல வச்சு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த காப்பர் போன்றவை இதெல்லாம் இந்த auto immune disorder condition, inflammation அதெல்லாம் குறைக்கும். அடுத்து இந்த மாதிரி இருக்கவர்களுக்கு செலினியம் சத்தும் குறைபாடுகள் இருக்கும். ஸோ செலினியம் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கலாம். ஸோ செலி செலினியம் நிறைந்த உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளான் போன்றவை எடுத்துக்கலாம். அதை விட நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய முதன்மையான விஷயம்னா பார்லி கஞ்சி. ஸோ பார்லியை வந்து நம்ம பலரும் புறந்தள்ளிடும். பார்லி சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்க சத்துக்கள் போயிடும், பார்லி சாப்பிட்டா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர்த்துவம்லாம் போயிடும். அப்படி கிடையவே கிடையாது. பார்லியில கால்சியம் இருக்கு, ஃபைபர் கண்டென்ட் இருக்கு, செலினியம் சத்துக்கள் இருக்கு. ஸோ அதனால பார்லி போன்றவை உணவுகள்ல எடுத்துட்டு எதனால நமக்கு இந்த புழுவெட்டு ஏற்படுது அப்படின்னு அதை உள்ளுறவும் சரி செஞ்சுட்டு எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனும் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் தரும். நன்றி.